Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ரொம்பவே சுவையான ஒரு sambarrecipe தாங்க பார்க்க போகிறோம். கல்யாண வீடுகளில் சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் ரொம்பவே அருமையாக வரும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஆஃப் டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்பவும் பொடுசாகவும் நறுக்க வேணாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு கண்ணாடி பக்குவத்துக்கு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு நாலு பல் பூண்டை தோல் உரித்து இடித்து சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை நீள்வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம காய்கறிகளை சேர்த்துக்கிறலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு பீன்ஸ் எடுத்திருக்கேன், ஒரு கேரட், ரெண்டு அவரைக்காய், ஒரு முருங்கைக்காய், ஒரு நாலு கத்தரிக்காவை நீள்வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். சாம்பாருக்கு இந்த மாதிரி நாலு வகையான காய்கறிகள் சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இந்த காய்கறிகளை நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இப்படியே வதக்கி விட்டுக்கிறலாம். இப்போ இது கூடவே நம்ம மசாலா சேர்த்துக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஆஃப் டீஸ்பூன் மஞ்சள் தூள், மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். நம்ம காய்கறிகள் ஃபுல்லாக முழுமையாக வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், காய்கறிகள் எல்லாமே நம்மளுக்கு முழுமையாக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற துவரம்பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு துவரம்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து இதில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கலாம். இதில் இந்த மாதிரி புளி சேர்க்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துடக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கிறணும். இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவி ஒரு தாளிதம் சேர்த்துக்கிறலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சுக்கு ஊற்றிக்கிறலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான ஒரு sambarrecipe ரெடி ஆயிடுச்சு. கல்யாண வீடுகளில் சாப்பிடக்கூடிய டேஸ்ட்டில் அப்படியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.